பெஞ்சல் புயல் காரணமாக வானிலை ஆய்வு மையம் நீலகிரி மாவட்டத்திற்கு அதிகனமழை பெய்யும் என ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனமழையை எதிர்கொள்ளும் வகையில் நாற்பத்தி இரண்டு மண்டல அதிகாரிகள் கொண்ட குழுக்கள் தயாராக உள்ளதாகவும், அனைத்து துறை அதிகாரிகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும், உதகை, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பாதிப்பின் போது பேரிடர்களில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்க எண்பது பேர் கொண்ட குழு தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினர் அனைத்து பாதுகாப்பு உபகரணங்களுடன் தயார் நிலையில் உள்ளதாகவும் ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
வந்து நமக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இது என்ன, ஹெவி ரெயின்ஃபால் வார்னிங் கொடுத்துருக்காங்க ஐஎம்டி ஐஎம்டிலேருந்து.
மேலும் தாழ்வான பகுதிகள் மற்றும் ஆற்றோர பகுதிகளில் இருக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் அருகில் மழை பாதுகாப்பு முகாம்களுக்கு சென்று தங்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் எல்லா ப்ரிகாஷன்ஸும் எடுக்கணும். அண்டு ஆறுக்கு ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, அப்புறமா கொஞ்சம் வல்னரபிள் ஏரியாஸில் இருக்கிறவங்களுக்கு ஷெல்டர்ஸ்க்கு மூவ் பண்ணுறதுக்கு ஆஸ் அ சேஃப்டி மெஷர் நம்ம பண்ணுறோம்.
மாவட்ட நிர்வாகம் அதிகனமழை பெய்தால் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதால் பொதுமக்கள் யாரும் அச்சமடைய வேண்டாம் என்று ஆட்சியர் தெரிவித்தார்.
ஃபார்ட்டி டூ ஜோனல் டீம்ஸ் ஃபீல்டில் இருக்காங்க. பேனிக் ஆகுறதுக்கு எதுவும் இல்லை, பட் மக்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
Rescue team.
கடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாற்பத்தி ரெண்டு டீம்ஸ் இருக்காங்க.
Rescue team. Madam, thank you.
Christmas, new year மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிரடி விற்பனை. சரவணாஸ் கொல்கத்தா கிட்ஸ் வேர் பஜார். இடம் Y M C A corner, Mount Road, Coonoor. எந்த ஒரு ரெடிமேட் ஆடை வாங்கினாலும் மிக குறைந்த விலையில்.